பூ பறிக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு கதை. குறுநில மன்னர் இருந்தார். அந்த குறுநில மன்னர் தன்னுடைய நாட்டில் நல்லபடியாக ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தார். அவருக்கு வந்து மந்திரிகள்லாம் உதவி பண்ணினாங்க. மன்னர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவர் நல்லபடியாக ஆட்சி நடத்தினார். மக்களும் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. மழை மும்மாரி பெய்தது, நல்லா இருந்தாங்களா? அப்போ வந்து அந்த மூத்த மந்திரி வயது மூப்பு காரணத்தால் அவரால் வர முடியல. அப்போ அதுக்கு அடுத்த மந்திரி யாராவது அமைக்கணுமில்ல, மூத்த மந்திரியை தலைமை மந்திரியை அமைக்கணுமில்ல. அப்போ அமைக்கலான்னு பார்க்கக்குள்ள ரெண்டு பேர்த்துக்கு போட்டி. அதாவது ஒருத்தர் நல்லா பல நூல்களை கற்று சாஸ்திரம் படித்து நல்ல ஒரு ஆள், ஆனால் அனுபவம் இல்லை, அப்போ தான் கற்றுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அவர் இன்னொருத்தர் படிப்பறிவு இல்லாதவர், கள்ளங்கபடம் இல்லாதவர், எது ராஜா கேட்டாலும் எந்த வேலை சொன்னாலும் கரெக்டாக செய்வார், சரியாக செய்வார், அந்தந்த நேரத்தில் தக்க ஆலோசனையும் யோசித்து கரெக்டாக சொல்லுவார். ராஜாவுக்கு ஆசை அந்த படிக்காதவரை தான் போடணுன்ட்டு. ஆனால் ராணி என்ன சொல்கிறாப்படி, இல்லை இவரை தான் பதவி பண்ணணும், முதன்மை மந்திரியாக அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கொஞ்ச நாள் போயிருச்சு. அப்புறம் ராஜா சொல்கிறாரு, சரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே ஒரு போட்டி வச்சு பார்க்கலாம், அவங்களுக்கே தெரியாமல் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம், அதில் யார் கரெக்டாக செய்கிறாங்களோ அவங்கள கொடுக்குறேன்னு சொல்லிட்டாராம். ஒரே மாதிரியான சாம்பல், அதில் கொஞ்சம் முடியை வச்சு ரெண்டு பொட்டணமாக கட்டி ராஜா என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேருக்கிட்டையும் கொடுக்குறாரு. யார்? படித்தவர்கிட்டையும் இன்னொருத்தர் யார், அந்த அனுபவம் மிக்கவர்கிட்டையும் கொடுக்குறாரு. போய் நீங்கள் அதை வந்து ஒருத்தர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாரு, தெற்கு பக்கமும் இன்னொருத்தர்கிட்ட தென்கிழக்கு பக்கத்து நாடு, ரெண்டு குறுநில மன்னர்கள் தானே, இவங்கள மாதிரி இருக்கிற மன்னர்கிட்டயே கொடுங்கன்னு சொல்லி கொடுத்து விடுறாரு. இவங்களும் போகிறாங்க. முன்ன இவரை பார்த்துடலாம், நம்ம படித்த மேதையை பார்த்துடலாம். படித்த மேதை என்ன பண்ணுறாரு, ஆனால் இந்த கொண்டு போகிறாங்கல்ல பொட்டணம், அந்த தூது பக்கத்தில் அவங்களாம் பிரித்து பார்க்கக்கூடாது, அதுதானே அரசியல் நியதி. அவங்களாம் பார்க்கல. இவர் கொண்டு போன உடனே அப்படியே கிட்ட கிட்டன்னு நான் இந்த நாட்டு தூதுவன் அப்படின்னு சொல்லி அரண்மனைக்கு நேராக கடகடன்னு போயிட்டு ராஜா கிட்ட கொடுத்துட்டு அப்படியே நெஞ்ச நிமித்திக்கிட்டு கம்பீரமாக நிற்கிறாரு. இவர் தான் மேதையாச்சா அப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ராஜா சரின்னு அவரை வரவேற்றுட்டு இது பண்ணுறாரு. என்ன இருக்குதுன்னு பிரித்து பார்க்குறாரு. பிரித்து பார்த்தா ராஜா மூஞ்சில அப்படியே கோபம் கொத்தளிக்குதான்.
ஏன்னு தெரியல, என்னத்துக்காக இருக்குன்னு இவர் முழிக்கிறாரு. அப்புறம் கேட்குறாரு, என்ன அது? ஒரு முடியும் சாம்பலையும் உங்கள் மன்னர் கொடுத்து விட்ருக்கிறாரே, இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமான்னு. இவர் என்ன பண்ணியிருக்கணும், தெரியலனாவது சொல்லியிருக்கணும், இல்லையா யோசனை பண்ணியாவது சொல்லணும். இதுதான் மேதாவியாச்சே, தாங்கிற கர்வம் இருக்குதுல்ல. இது என்ன பண்ணிட்டாரு உடனே, இது கூட உங்களுக்கு தெரியலையா, நீ வந்து அரசாட்சி செய்கிறதுக்கே லாக்கி இல்லை, இந்த நீரை எடுத்து நெத்தியில் இட்டுக்கிட்டு சன்னியாசியா போ, இந்த முடி எதுக்குன்னா உன் தலையில் இருக்கிற முடியெல்லாம் பிடுங்கிரு, உன் தலையில் இருக்கிற முடியெல்லாம் பிடுங்கிட்டு நீ நீரை இட்டுக்கிட்டு சன்னியாசியா போ அப்படின்ட்டாராம். அடடே, ராஜாவுக்கு கோபமான கோபம் வந்துச்சான். இந்த மேதையை என்ன பண்ணிடுறாங்க, அரசு கைது பண்ண சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, படைகள்லாம் உடனே எல்லா வகை படைகளையும் கூட்டிக்கிட்டு இந்த ராஜா மேலே கோபம் வந்து இவர் நாட்டு மேலே படையெடுத்து வந்துட்டார். இந்த கதை இப்படி போயிருச்சு. இந்த அனுபவசாலியும் என்ன பண்ணுறாரு, என்னவோ நம்மக்கிட்ட ராஜா கொடுத்து விட்ருக்கிறாருன்னு சொல்லி அந்த நாட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே மேலதாளம் வாத்திங்கெல்லாம் வச்சுக்கிட்டு பெண்களெல்லாம் கூட்டிக்கிட்டு நடனமாட சொல்லிக்கிட்டு யானை குதிரை படைகள்லாம் வர அலங்காரம், அந்த இவர் கொடுத்த பொட்டணம் இருக்குது இல்லையா, அதை வந்து அவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு தட்டு எடுத்து அதில் பூக்கள்லாம் நிறையா வச்சு அதுக்கு மேலே இன்னொரு தட்டுத்துக்குள்ளேயும் நிறைய பழங்கள்லாம் வச்சு அப்படியே அதை கௌரவமாக எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த நாட்டு மன்னர் வாங்கி, என்னடா இது இவ்வளோ வந்து மேலதாளத்தோட நாட்டியங்கள் சூழ பெண்கள் பூ தூவ இவ்வளோ இதாக கொண்டு வந்திருக்கிறாரே, அதில் என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவரும் திறந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதிர்ச்சி ஆகிட்டு இவர்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா இது, என்ன உங்கள் மன்னர் கொடுத்துருக்குறாருன்னு. அவர் என்னான்னு வாங்கி பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, இருங்க மன்னரே சொல்கிறேன் சொல்கிறேன் அது வந்து அப்படியே அதுக்காட்டி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு என்ன தெரியுமா சொல்கிறாரு,
என்ன சொன்னார்?
அதாவது எங்கள் மன்னர் வந்து ஒரு வேள்வி நடத்தினார். ஆனால் உண்மையாலுமே அவங்க மன்னர் வேள்வி நடத்தலை. எங்கள் மன்னர் வந்து ஒரு வேள்வி ஆயுசு விருத்தி ஆகணும்னு, அதாவது ஆயுசு கூடணும்னு வேள்வி நடத்துவாங்க.
யாகம் சொல்லு.
வேள்வி நடத்தினார். அந்த வேள்வியிலிருந்து வந்த சாம்பல் தான் இது. இந்த முடி எதுக்குன்னா முடி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கொடுக்கக்குள்ள நல்ல உறவு முறை இருக்கணுங்கிறதுக்காக தான் நீங்கள் ஆயுசு கெட்டியாக நல்ல முடியோட ஆயுள் நீண்ட வாழணுங்கிறதுக்காக தான் இந்த முடியை கொடுத்துருக்குறாருன்னு அவர் யோசித்து சொல்லிட்டாரு.
இப்போ இவருக்கு வந்து இந்த மன்னருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா தனக்காக வேள்வியெல்லாம் செஞ்சு யாகமெல்லாம் பண்ணி அந்த பிரசாதத்தை நமக்கு கொடுத்து விட்ருக்கிறாருல்ல அப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சந்தோஷம். அப்போ இவரை சும்மா அனுப்பக்கூடாது. இவர் என்ன பண்ணுறாரு, குதிரைப்படை யானைப்படை எல்லாம் அனுப்பிச்சு இவரை கொண்டு போய் கௌரவமாக அவர் நாட்டில் விடுங்க அப்படிங்கிறாரு. இவரை கௌரவமாக அவர் நாட்டில் விடுன்னு படையோட கொண்டு போய் விட்டுட்டு வாங்கன்னு இவர் அனுப்புனார். அங்கே போனாருல்ல, அங்கே படை என்ன பண்ணுனுச்சு, போர் தொடுத்துக்கிட்டு வந்துருச்சு. போர் தொடுத்துட்டு வந்து இவர் நாட்டு மேலே படை வைக்க சண்டைக்கு வரவும் அவருக்கு தூதுவர்கள் மூலம் கேட்டுக்கிட்டாரு. ஐயையோ படைகள் வருதே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. திடீர்னு சண்டைக்கு வந்தால் எதுவும் பண்ண முடியாதுல்ல, கதவு வாயில்கள்லாம் மூடிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக அங்கே இருக்கிறாரு. இந்த இவருக்கும் இவரும் நாடு திரும்புகிறாருல்ல, ரெண்டு பேரும் ஒரே டைமில் தானே திரும்புகிறாங்க. அப்போ இவருக்கும் செய்தி கேட்குது, பக்கத்து நாடு வந்து நம் நாட்டு மேலே படை எடுத்துட்டாங்க, இதை எப்படியாவது காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு, அதாவது இவங்கெல்லாம் கோட்டையை சுற்றி அந்த முதல் அறிவாளி கூட்டிகிட்டு வந்த நாட்டு படைக்காரர்கள்லாம் சண்டைக்கு நிற்கிறாங்க. இவரு போன படைகள் பின்னாடி இருந்து போகிறது இல்லையா, பின்னாடி போய் அவங்கள தாக்குதல் நடத்தவும் அவங்க என்ன பண்ணுறாங்க, தாக்குதல் தாங்க முடியாமல் நாட்டை விட்டு ஓடிட்டாங்க. உயிர் பிழைச்சா போதுன்னு படை வீரர்கள்லாம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த உள்ள போக்குள்ள தான் மன்னர்கிட்ட வந்து இவர்கிட்ட தான் நாட்டை காப்பாற்றிட்டாரா இல்லையா, அந்த அனுபவசாலி மந்திரி ரெண்டு பேரும், அனுபவசாலியும் அந்த படித்த நாணியும் மறுபடியும் நாட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ தான் மன்னர் சொன்னாராம், பாத்தியா படிப்பறிவு எப்படி இருக்குது, அனுபவம் எப்படி இருக்குது, எந்த செயல்களையும் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒரே செயல் தான் செஞ்சு கொடுத்தேன், இவர் செஞ்ச செயல் எப்படி இருக்குது, அவர் செஞ்ச செயல் எப்படி இருக்குது. அதனால் என்றைக்குமே வந்து எந்த செயலும் சிந்தித்து செயல்படணும், அவசரப்பட்டு செயல்படக்கூடாது. அவர் அவசரப்பட்டதுனாலையும் யோசிக்காமைனாலையும் நம்ம நாட்டுக்கு எவ்வளோ பெரிய பேராபத்து வந்தது, இவர் சிந்திச்சதுனால எப்படி நம்ம காப்பாற்றப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த அனுபவசாலியவே மந்திரியாக்கிட்டாராம். எவ்வளோ பூ பறிச்சிருக்கிறீங்க? இந்தாங்க கதை கேட்டுக்கிட்டு என் வீட்டுக்காரர் பறித்த பூ மல்லிகை. நன்றி மக்களே. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க, உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. வணக்கம்.